எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, இன்றைய தினம் நமக்கு ப்ளூ மூன் டே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான நிலவொளி தோன்றக்கூடிய திருநாள். இது நமக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு. இப்படி இந்த நிகழ்வின் பொழுது நம்ம இறை வழிபாடுகளை மனதை செலுத்துவதோடு மட்டுமில்லாமல் இந்த குறிப்பிட்ட அதிசயத்தக்க நாளில் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதுவும் நிலவை பார்த்து செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ளூ மூன்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ப்ளூ மூன் அப்படிங்கிறது ஒரு மாதத்தில் இரண்டு முழு நிலவுகள் வரக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் ஏற்படும். இப்படி இந்த அதிசயத்தக்க நாளில் நம்ம நீல நிற பௌர்ணமியை பார்த்து செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. ஏன்னா இந்த அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை அப்படிங்கிறது நமக்கு எப்பயாவது தான் வரும். இப்படி இந்த ஆவணி மாதத்தினுடைய பௌர்ணமியும் அவிட்டமும் இணையக்கூடிய இந்த அற்புத திருநாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது சரி, இல்லை நம்ம மனதளவுலையும் சரி, ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய விதத்தில் அமைவதாக சொல்லப்படுது. அதனால ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்ய தொடங்குவோம். பொதுவாகவே சந்திர பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருடைய அருளானது நமக்கு கிடைக்க பெற்றாலே போதும், கட்டாயமாக நம்மளுடைய குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு மன தெளிவானது ஏற்படும். ஒரு சிலரால் எந்த ஒரு முடிவுமே தெளிவாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்பயுமே ஒரு குழப்பமான நிலை இருக்கும். மனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பயுமே ஒரு விதமான எதிர்மறை சிந்தனைகளோடையும் எதிர்மறை எண்ணங்களோடையும் தோன்றிக்கொண்டே இருக்கும். இப்படி நமக்கு கெட்ட எண்ணங்கள் தோன்றுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறித்த நாளன்னைக்கு சந்திர பகவானை வழிபாடு மேற்கொண்டாலே கை மேலே பலன் கிடைக்கும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து வெளியில் வந்துட்டு நமக்கு நில ஒளி தெரியக்கூடிய இடமா பார்த்து நின்றுட்டு அந்த இடத்துல இருந்தபடியே சந்திர பகவானை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அந்த சந்திரனுடைய ஒளியானது நம் தேகத்துக்கு மேலே படணும். அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒன்று மொட்டை மாடி போய்க்கலாம், இல்லை நீங்கள் அடுக்கு மாடி குடியிருப்புகள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா கீழ்த்தளத்தில் போயிட்டு நீங்கள் அங்கே இருந்தபடி சந்திரனை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சந்திர பகவான் கிட்ட மனமுருகி உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அது எல்லாத்தையுமே மனதுக்குள்ள சொல்லி இப்படி இருக்கக்கூடிய எல்லா விதமான குழப்பங்களுக்கும் தெளிவு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட ஒருவரி மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது நீங்கள் சந்திரனை பார்த்து சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது சந்திர பகவானை மனதில் நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், ஆனால் சந்திரனை தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நிதானத்துக்கு மனதை கொண்டு வந்து நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ ஒருவேளை மேகமூட்டம் இருக்குது, எங்களுக்கு சந்திர பகவானுடைய தரிசனமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட மாலை நேரத்தில் அந்த சந்திரன் வரக்கூடிய சமயத்தில் வெட்ட வெளியில் அமர்ந்து இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அனைவருமே மேற்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரமும் இருக்குது. பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக சொல்லப்படுது. நினைத்ததை சாதித்து காட்டுவது அப்படிங்கிறது எவ்வளவு எளிதமான விஷயம் கிடையாதோ அதே மாதிரி தான் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் நம்ம வரங்கள் அனைத்தையுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அனைத்துமே நமக்கு நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். வெற்றியை தரும் வெற்றிலையை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதனால் முன்கூட்டியே நீங்கள் வெற்றிலையை வாங்கி வச்சிருங்க. வாங்கின அந்த வெற்றிலையை கைகளில் எடுத்துக்கிட்டு அந்த கைகளில் இருக்கக்கூடிய வெற்றிலைக்கு மேலே பச்சை நிற மை பேனாவை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பச்சை நிற ஸ்கெட்சாக இருக்கலாம், இல்லை பேனாவாக இருக்கலாம், எதுனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் பச்சை நிற மை பேனா மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். வெட்ட வெளியில் நம்ம சந்திர பகவானை தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட கொஞ்சம் உங்களுக்கு அந்த வானம் தெரியக்கூடிய விதத்தில் நீங்கள் வீட்டில் அமர்ந்தபடி கூட இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டு அதில் பச்சை நிற மை பேனாவை எடுத்துக்கிட்டு அதில் உங்களுடைய கோரிக்கையை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் சாதித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைத்தீங்களோ அதை எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை எனக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீர்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி நினைத்தா அந்த மனக்குழப்பங்கள் தீர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை எழுதலாம். இல்லை எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கேற்றாற்போல் எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கை நிறைய சம்பளத்தோடு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்ல இடத்துல என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கணும், மகனுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கோரிக்கையோ, பணப்பிரச்சனை தீரணும், வெளிநாட்டுக்கு போகணும், நிறைய தங்க நகைகள் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி அந்த ஆசையை வெற்றிலைக்கு மேல் எழுதுவது அப்படிங்கிறத செய்திருங்க. எழுதிட்டு அந்த கோரிக்கையை ஒரே ஒரு கோரிக்கையை ஒரு வரியில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு வரியில் உங்களுடைய கோரிக்கையை எழுதுனதுக்கு அப்புறமா அந்த வெற்றிலையை அப்படியே சுருட்டி ஒரு பச்சை நிற நூல் போட்டு நீங்கள் சுற்றுவது, கட்டி விடுவது அப்படிங்கிறத செய்திடலாம். இப்படி நம்ம சுருட்டின இந்த வெற்றிலையை சந்திர பகவானுடைய ஒளியில் காண்பித்து கண்டிப்பாக என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிற அந்த மன சிந்தனையோடு நீங்கள் சந்திர பகவானை வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை நில ஒளி வரக்கூடிய சமயத்தில் மட்டும்தான் செய்யணும். நேர பற்றாக்குறையின் காரணமோ இல்லை அந்த நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க, இல்லை ஏதாவது ஒரு சில காரணங்களால் செய்ய முடியல, முன்கூட்டியே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாது. நீங்கள் மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எந்த நேரத்தை வேணாலும் தேர்வு செய்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நில ஒளி தெரியக்கூடிய சமயத்தில் பன்னெண்டு மணிக்கு முன்பாக செய்து முடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம இந்த வெற்றிலையில் எழுதின அந்த கோரிக்கையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நாட்கள்லேயே நடப்பதற்குண்டான வாய்ப்பமையும். அதற்குண்டான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து ஈடுபடணும். இதை எழுதி வச்சுட்டோம் நம்ம அப்படியே விட்டுறலாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு வேலை அமையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோரிக்கை எழுதியிருந்தா அந்த வேலை தேடுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதில் வரக்கூடிய தடைகள் இது அனைத்தையுமே விலகி அந்த வேலை கைகூடுவதற்குண்டான அருள் கிடைக்கும். நம்மளுடைய முயற்சியும் இருக்கணும், நம்மளுடைய பங்களிப்பும் இருக்கணும். இது கூடவே நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் இது அனைத்துமே ஒன்றுபடக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். சரி, இந்த முயற்சியை நம்ம மேற்கொண்டதுக்கு அப்புறமா அந்த வெற்றிலையை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த வெற்றிலையை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகின்ற நீர்நிலைகளிலோ விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சந்திர பகவான் இந்த பூமிக்கு அருகாமையில் வரக்கூடிய இந்த சமயத்தில் சந்திர பகவானுடைய அருளாசியும் நேர்மறை ஆற்றலும் இந்த பூமியில் நிறைந்திருக்கக்கூடிய சமயத்தில் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கை மேலே பலன் கிடைக்கும். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி தங்கம் சேர்வதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவிட்டமும் பௌர்ணமியும் இணையக்கூடிய இந்த அற்புத திருநாளின் பொழுது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து எப்படி ஒன்பது அகல் தீபங்களை சுற்றி வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்குண்டான முழுமையான விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். அதனுடைய லிங்க்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நீல பௌர்ணமி திருநாளின் பொழுது கட்டாயம் கல்லுப்பு வைத்து மேற்கொள்ள வேண்டிய பரிகாரத்தை பற்றின இன்னொரு விளக்கமான பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இரண்டு பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. அனைவருக்குமே இந்த நாள் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாய் அமையணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.